Muthaliyar சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தின் முதலியார் பேரவை. தமிழ்ச்சங்கத்திற்கும் முதலியார்களுக்கும் என்ன சம்பந்தம்? இவர்கள் என்ன சாதியை கொண்டு வருகின்றனர்? முதலியார்களுக்கு என்று பல அமைப்புகள் இருக்கும் பொழுது இவர்கள் இந்த அமைப்பை தொடங்க காரணம் என்ன? இந்த பெயரில் இப்படி ஒரு சன்னலை பார்க்கும் உங்கள் மனதில் இது போன்ற பல கேள்விகளும் குழப்பங்களும் ஏற்படலாம். இவை அனைத்திற்குமான விடை இப்பேரவையின் விடயங்களை தொடர்ந்து காணும் பொழுது உங்களுக்கு புரிந்துவிடும். முதலியார்களாகிய நாம் இதுவரை வாழ்ந்த வாழ்க்கைக்கும் இனிமேல் நாம் வாழப்போகிற வாழ்க்கைக்கும் இந்த அமைப்பானது ஒரு பெரும் மாற்றத்தை உண்டாக்கும் வகையில் விளங்கும் என்பதில் ஐயமில்லை. நமது உண்மையான வரலாறு என்ன, நமது வாழ்வியல் முறை எப்படியெல்லாம் இருந்தது, நம்மை சுற்றி பின்னப்பட்ட சதிவலைகள் என்ன, அதிலிருந்து நாம் எவ்வாறு தற்காத்து கொண்டு மீண்டெழுவது என்று முதலியார்களின் விடுதலையையும் முன்னேற்றத்தையுமே நோக்கிய நமது பயணம் இருக்கும். முதலியார்களை பற்றி பலரும் பலவிதமான வரலாற்றை சொல்லி கேள்விப்பட்டதுண்டு. உண்மையில் முதலியார்கள் யார், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களின் முன்னோனான murugan ஐ பற்றி தெரிந்திருக்க வேண்டும். murugan ஐ பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவன் வளர்த்த தமிழை பற்றி தெரிந்திருக்க வேண்டும். தமிழை பற்றியும் தமிழனை பற்றியும் தெரிந்தால்தான் முதலியார்கள் யார் என்பது விளங்கும். இந்த முன்னுரையோடு அடுத்த தலைப்பு மொத்தம் 4 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. பகுதி 1 தமிழும் தமிழர் வரலாறும். பகுதி 2 murugan உம் முதலியாரும். பகுதி 3 முதலியார்களில் உள்ள பிரிவுகள் என்ன. பகுதி 4 முதலியார்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற வகையில் விரிவாக வழங்கப்பட உள்ளது. எனவே முதலியார்கள் அனைவரும் தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.